எப்படிப்பட்ட பசங்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஒன்று, நல்ல சம்பளம். இரண்டு, உயரமான மற்றும் அழகான. மூன்று, அழகான தாடி. நான்கு, தவறான சிந்தனை கூடாது. ஐந்து, அக்கறையுள்ள நபர். ஆறு, சமையல் திறன். ஏழு, மது மற்றும் புகைத்தல் கூடாது. இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற பசங்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக அதிக சம்பளம் வாங்குகிற பசங்களை ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, சமையல் திறன். குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பசங்களை பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சம்பாதிக்கிற பையனை, தவறான சிந்தனை இல்லாத பையனை, ரொம்ப கேரிங்காக இருக்கிற பையனை, சமையல் செய்கிற பையனை, எந்த கெட்ட பழக்கம் இல்லாத பையனை எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது. பொதுவாக பொண்ணுங்க லவ் பண்ணும்போதே ஒரு முடிவோடு தான் லவ் பண்ணுவாங்க. அதாவது இந்த பையன் நம்மளுக்கு செட் ஆவான் ஆக மாட்டான் அப்படின்ற ஒரு முடிவில் இறங்கி தான் லவ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் காதல்னு வரும்போது மனசு தான் முக்கியம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு காதலிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட தேவைகளை அந்த பார்ட்னர்கிட்ட கன்வே பண்ணுவாங்க. அதாவது நல்லா சம்பாதிக்கணும், பொறுப்பாக இருக்கணும், கேரிங்காக இருக்கணும், நாலேஜபிளாக இருக்கணும், அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பையன் மேலே திணிப்பாங்க. அவன் மாறி அவங்களுக்கு சாதகமாக வந்தால் அந்த லவ் கல்யாணம் வரைக்கும் போகும், இல்லைனா பிரேக்கப் தான் நடக்கும். அதனால் பொண்ணுங்களை தற்காலிகமாக இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறதை விட பெர்மனண்ட்டாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கான என்னென்ன தகுதிகள் இருக்குது அதில் ஃபோக்கஸ் பண்ணாக்கா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கலாம்.